ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கெல்லாம் விளக்கேற்றிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். இங்கே ஒன்று.
இருக்குமா, ஏதாச்சும் வெடி எடுத்துட்டு வந்துடுறேன்.
எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து விளக்கேற்றிருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க போகலாம். நான் இப்போ காட்டினது வந்து கீழே நாங்கள் மட்டும்தான் விளக்கு வச்சுருக்கோம். பார்க்கலாமா? இதுதான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கார்த்திகை தீபம், தீபத்துக்கு தீபம் இருக்கே. இதுதான் இன்னைக்கான வீடியோ, இவ்வளோதான். அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் விளக்கு ஏற்றியாச்சான்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நான் காமிச்சேன்ல, அது நான் தான் போட்டேன் கோலம். சரி, அவ்வளோதான் நம்மளோட வீடியோ. வேறு ஏதாவது வீடியோடு சந்திக்கலாம். Thank you.